வணக்கம். TTTO 24/7 Tamil Nadu அனைத்து சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் சங்கர கணேசன். தயவு செய்து யாரும் திருச்செந்தூருக்கு வராதீங்க, வராதீங்க. நேற்று நைட்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மெசேஜை மற்ற மாவட்டத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுவீங்களா இல்லை பண்ண மாட்டீங்களான்னு தெரியல. ஒரு அவசரமான பதிவு போட்டால் யாருமே ஃபார்வர்ட் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. திருச்செந்தூர் நிலைமை தலைகீழ போயிட்டு இருக்கு. இன்னும் 1 லட்சம் லிட்டர் தண்ணி திறக்க போகிறாங்களா தாமிரபரணி.
விழுந்து உட்காந்து. ஏ விழுந்து விழுந்து ஓடா விழுந்துட்டு. தள்ளி நின்னுங்க எல்லாரும். நவளுங்க முதல்ல தள்ளி நின்னுங்க சொல்லுதுல.
தாத்தா எல்லாமே போச்சு.
எல்லாம்.
வீடே இல்ல.